சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வசமாக சிக்கிக்கிறாங்க ரோகிணி, மீனா கிட்டேயும் சிக்கிக்கிறாங்க. கிறிஸும் வீட்டுக்கு வந்துடுறான். இனி என்ன நடக்க போகுது? முத்துவே வந்து கிறிஸை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறான். அப்போ தான் வந்து ரோ விஜய் இவங்க அதாவது வந்து மீனா மனசில் இருக்க உண்மையை வாங்க முடியும்னு சொல்லிட்டு எப்படி அது ரோகிணியை பற்றி பிரச்சனை தான் சொல்லிட்டு நம்ம முத்து கண்டுபிடிச்சிடறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து ரோகிணி வசமாக மாட்டிக்க போகிறாங்க. அடிதடி உடத்த உத தான் விழுக போகுதுங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து உண்மையை வந்து சொல்ல சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் வந்து மீனா வந்து திருப்பி வந்துட்டாங்க. மீனா திருப்பி வந்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீனா வீட்டுக்கு வந்து யார்ட்டையும் பேசாமல் அமைதியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து ஸ்ருதிக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன மீனா, நீங்கள் எதுவுமே பேச மாட்டேறீங்க, ஏன் வந்து அமைதியாக இருக்கீங்க, நீங்கள் ஏதோ மனசில் மறைக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் வந்து நானும் உங்கள்கிட்ட வந்து பல டைம் கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஏன் சொல்ல மாட்டேறீங்க, என்கிட்ட கூட மறைக்கிறீங்கல்ல, நீங்கள் என்கிட்ட எப்பயுமே எதுவுமே மறைக்க மாட்டீங்கன்னு சொல்லி நான் வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு அக்காவாக தான் பார்க்குறேன், ஏன் வந்து இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து மீனா சொல்கிறாங்க, இல்லை ஸ்ருதி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஸ்ருதின்னு. இல்லைக்கா எனக்கு நீங்கள் தெரியும் மீனா, நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற மீனா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் சொல்கிறத யார்ட்டையும் நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீனா கிட்டே சொல்கிறாங்க. மீனா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதியையும் சொல்லிடுறாங்க. அப்போ வந்து மீனா வந்து உண்மையை சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். மீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ஸ்ருதி கல்யாணி யாரு தெரியுமா, கிறிஸ் யாரு தெரியுமான்னு கேட்குறாங்க. யார் கல்யாணினா வந்து கிறிஸோட அம்மா தானே, இப்போ அதுக்கு என்னன்னு சொல்கிறாங்க. இல்லை ஸ்ருதி அங்கே தான் அவன் வந்து எல்லாமே வந்து தப்பை வந்து மறைச்சிரு. யாருன்னு பார்த்தா கல்யாணி. இது கல்யாணியோட கேரக்டர் வந்து யாருன்னு பார்த்தா நம்ம ரோகிணி தான். கல்யாணியை வந்து இத்தனை நாளாக வந்து நடிச்சிட்டு இருந்தவங்க கல் அதாவது ரோகிணியை வந்து இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்தவங்க யாருன்னு பார்த்தா நம்ம கல்யாணி தான். கல்யாணி தான் இந்த வேஷத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸோட அம்மாவை பார்த்தீங்கன்னா வந்து க நம்ம ரோகிணி தான் அப்படின்னு சொல்லி குண்டை தூக்கி போடுறாங்க. இதை எதிர்பார்க்காம ஸ்ருதி வந்துட்டு என்ன மீனா சொல்கிற, இதெல்லாம் உண்மையா என்ன அப்படின்னு. ஆமாம் இதை தெரிஞ்சுதான் எனக்கு வந்து ரொம்பவே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வந்து என்னால் இருக்க முடியல, வெளியில் யார்ட்டையும் சொல்லாமல் இருக்க முடியல, முத்துக்கிட்டே சொல்ல முடியல, இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லிடுவேன்னு நினச்சி தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு மீனா போகணும், தப்பு செஞ்சவங்களே இந்த வீட்டில் இருக்காங்க, நீ எதுக்கு மீனா போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து கரெக்டாக அப்போ தான் வந்து கிறிஸை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. கிறிஸை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர பார்த்தா கிறிஸோட பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட பொண்ணு இறந்துட்டா, கிறிஸோட அம்மா செத்து போயிட்டாங்க, அதனால வந்து மீனா ஆண்டி கூட இருக்கேன், முத்து சித்தப்பா கூட இருக்கேன்னு வந்து சொல்கிறாங்க கிறிஸ், அதனால கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு இது நம்ம வீட்டு பேரு, கண்டிப்பாக வந்து இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து ரோகிணிக்கு ஏமா இப்போ ஒரு புது புது பிரச்சனை இழுத்து விட்ற, கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை வந்து நான் எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மீனா வந்துக்கிட்டு கண்டிப்பாக இதான் நல்லது, கிறிஸ் வந்து இங்கே இருக்கிறதா நல்லதுன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, கண்டிப்பாக பாருங்கப்பா அவங்க பொண்ணும் இறந்துட்டாங்க, கிறிஸோட அம்மாவும் இறந்துட்டாங்க, ஆனால் வந்து ரொம்பவே பாவம் போய் முத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதெல்லாம் சொல்லாமையே வந்து சொல்லிக்கிறாங்க.
ஆனால் வந்து விஜயா என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவன் எங்கள் வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை இவன் என் பேர் இங்கே தான் இருப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாயிருது, மீனா ஒரு பக்கம் சரி என்னமோ நடக்கட்டும், நம்ம பிரச்சனை இல்லாமல் தான் இருந்துன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாமா?